எனது தன்னை விட 7 வயசு கம்மியா இருக்கக்கூடிய இந்த ஒரு ஹீரோ கூட ஜோடி சேர போறாங்க நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள். பிரபல தனியார் தொலைக்காட்சியில ரிலீஸ் ஆயிருந்த கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற சீரியல் மூலமா இன்ட்ரோடியூஸ் ஆகி தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை கிரியேட் பண்ணினவர் நடிகர் kavin அவரு. அதுலயும் குறிப்பா சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற சீரியல்ல வேட்டையன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல இவர் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா பிக் ஸ்கிரீன்ல சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. அது எதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறதுனால பிக் பாஸ்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. இவரோட லைஃப்ல பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறமா தனக்கு வந்திருக்கக்கூடிய லிஃப்ட் படத்து மூலமா தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே கிரியேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா இவரோட கெரியர்ல வந்த டாடா படமும் ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். லிஃப்ட் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணின அதே ப்ரொடக்ஷன் கம்பெனி கவினை வச்சு புது படம் ஒன்று தயாரிக்க இருக்காங்க. அந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறதுக்காக lady super star Nayanthara accept பண்ணிட்டதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு மாறி முக்கியமா 10 ஆண்டுகளுக்கு மேல லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நயன்தாரா அவர்கள் கூட ஜோடி சேர்ற kavin அவரோட இந்த பயணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.